வணக்கம். மிதுன ராசி காலபுருஷ தத்துவப்படி வானமண்டலத்தில் மூன்றாவது ராசி. இந்த ராசியில் மிருகசீடம் நட்சத்திரத்தின் 3, 4 பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரத்தின் 4 பாதங்களும், புனர்பூசம் நட்சத்திரத்தின் 1, 2, 3 பாதங்களும் ஆக 9 நட்சத்திர பாதங்கள் கொண்டது. இது உபயராசி, ஒற்றைப்படை ராசி, ஆண் ராசி, காற்று ராசிகளில் ஒன்று. மிதுன ராசியில் இருக்கும் கிரகங்கள் அவர்களின் தசாபக்தி காலங்களில் புத்தி கூர்மை, சிறந்த யோசனை, சாமர்த்தியம், தீவிர சிந்தனை, புத்தி புகட்டுவதில் நிபுணத்துவம் ஆகியவற்றை கொடுக்கும். மிதுன ராசியின் அதிபதி புதன் ஆவார். புதன் மிதுன ராசியில் ஆட்சி பெறுகிறார். மிதுன ராசியில் எந்த கிரகமும் உச்சமடைவதில்லை, எந்த கிரகமும் நீச்சமும் அடைவதில்லை. இந்த ராசியின் சின்னம் பெண் ரெட்டையர். ராசியின் நிறம் இலை பச்சை. உடலில் நரம்பு மண்டலம், மூச்சுக்குழல், தோள்பட்டை, கைகள் போன்றவற்றை குறிக்கும். இடங்களில் நகரம், மொட்டுச்சந்து, கார்னர், பள்ளி, பூங்கா, விளையாட்டு மைதானம், பேசும் மேடை, பாடசாலை, எழுதும் இடம், அச்சகம், கம்ப்யூட்டர், கால்குலேட்டர், பிரிண்டர், செய்தி மற்றும் ஒலிபரப்புத்துறை, தகவல் தொடர்பு சாதனங்கள், விண்வெளித்துறை, நீர்நிலைக்கு அருகாமையில் உள்ள இடங்கள் போன்றவற்றை மிதுன ராசி குறிக்கும். இந்த மாத ஆரம்பத்தில் உள்ள கிரகநிலைகளை பார்ப்போம். மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி வக்ரம். இந்த மாத கிரக மாற்றங்கள் என்ன என்பதை கவனிப்போம். ஆவணி மாதம் 4ஆம் தேதி சுக்கிரன் மிதுனத்திலிருந்து கடகம் செல்கிறார். 14ஆம் தேதி புதன் கடகத்திலிருந்து சிம்மம் செல்கிறார். 28ஆம் தேதி அங்காரகன் கன்னியிலிருந்து துலாம் செல்கிறார். 29ஆம் தேதி சுக்கிரன் கடகத்திலிருந்து சிம்மம் செல்கிறார். 30ஆம் தேதி புதன் சிம்மத்திலிருந்து கன்னியில் ஆட்சியாகிறார். இனி மிதுன ராசிக்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்ப்போம். அன்பான மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் புதன் கடகத்தில் அஸ்தங்கம் ஆகி வக்ரகதியில் இருந்ததால் பண விஷயத்தில் முடிவெடுக்க முடியாமல் என்ன செய்வது என தெரியாமல் குழப்பமான மனநிலையில் இருந்திருப்பீர்கள். புதன் தனஸ்தானத்தில் பலமிழந்ததால் பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கும். 14ஆம் தேதி அவர் சிம்மம் செல்கிறார். 3ஆம் இடத்தில் சூரியனுடன் இணைகிறார். அரசு வேலைக்கு விண்ணப்பம் அனுப்புவீர்கள். இந்த மாதம் அரசு சார்ந்த கான்ட்ராக்டுக்கு முயற்சி செய்வீர்கள். சூரியன் ஆட்சியாவதால் கிடைக்க வாய்ப்பும் உள்ளது. ராசியில் 7ஆம் அதிபதி இருப்பதால் மனைவியின் உதவி சற்று ஆறுதலாக இருக்கும்.
சுக்கிரன் 4ஆம் தேதி மிதுனத்திலிருந்து கடகம் வருவதால் தனஸ்தானம் வலுவடைகிறது. பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். குடும்ப உறுப்பினர்கள் உதவி உண்டு. அவர்கள் தானாக வலிய வந்து தேவைப்படும் உதவிகளை செய்வார்கள். புதிய நபர் வருகை, ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. குடும்பத்தில் குதூகலம் பிறக்கும். கலைத்துறையில் வருமானம் உண்டு. பாட்டு, கவிதை, நடிப்பு, நிதி நிறுவனங்கள், இனிப்பு பானங்கள், மதுபானம் வியாபாரம் வகையில் கடல் பொருட்கள் விற்பனையும் அதிகரிக்கும். மூன்றாம் அதிபதி சூரியன் மூன்றில் ஆட்சியாவதால் தகவல் தொடர்பு தொடர்பான ஐடி நிறுவனங்களில் வேலை உறுதியாகும். ஏற்கனவே வேலையில் இருப்பவர்கள் கேதுவின் இருப்பால் கவனமுடன் செயல்பட வேண்டியது அவசியம். கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் தடைக்கு பின் கிடைக்கும். வேலை மாற்றம் கிடைக்கும். நாலாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் குடும்ப சொத்து, உயில் சம்பந்தமான குடும்பத்தில் விரிசல் பிரச்சனை வரும். குடும்ப சண்டை இருக்கும். நாலில் வக்ரசனியின் பார்வை பெறுவதால் வாகனங்களில் செல்வோர் மிகுந்த கவனமுடன் செல்லவும். சொத்து விற்பனை, மனை விற்பனை தள்ளி போடலாம். ஆறாம் அதிபதியான செவ்வாய் தொழில் தகராறை கொடுப்பார். கஸ்டமர்களிடம் நீங்கள் வழக்கத்திற்கு மாறாக கோபப்படுவீர்கள். ஏழாம் இடத்திற்கு செவ்வாய் பார்வை இருப்பதனால். ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் ரெண்டில் வருவது சுபயோகம். பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். இடம் ஆடம்பர கார் வாங்குவீர்கள். பெண் குழந்தை பிறக்கும். கலை ரசனை உண்டு. பாடகர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆறாம் அதிபதி செவ்வாய் நாலில் உள்ளதால் குடும்ப சொத்தை அடமானம் வைத்து கடன் வாங்கும் வாய்ப்பு உண்டு. அரசு வங்கியில், கிராம வங்கிகளில் கடன் வாங்கினால் சூரியன் ஆட்சியாக இருப்பதால் விவசாய கடன் எளிதில் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்படும். குடும்பத்தில் பகை, புகைச்சல் உண்டு. ஏழாம் இடத்திற்கு குரு பார்வை உள்ளதால் மனைவி வழி பிரச்சனைகள் தீரும். அவர் உங்களுக்கு உறுதுணையாகவும் ஆதரவாகவும் இருப்பார். நண்பர்கள் வழி உதவி உண்டு. வியாபாரம் சிறப்பாக இருக்கும். விரும்பிய பெண் உங்களை தேடி வருவார். நல்ல குணம் உள்ள பெண் அமையும். ஆடி மாதத்தில் குரு சுக்கிரன் இணைவு வந்தபோதே சிலர் பேசி முடிவெடுத்திருப்பார்கள். ஆவணியில் சுப நிகழ்ச்சி உண்டு. 8, 9க்கு அதிபதியான சனி வக்ரமாகி இருக்கிறார். தந்தை வழி அனுகூலம் குறையும். தந்தை உங்கள் எண்ணங்களுக்கு மாறுபட்டு நிற்பார். வெளியூர் சென்று வேலை செய்பவர்களுக்கு ஒரு பிரேக் இருக்கும். வேலைக்கு செல்ல முடியாமல் சில காரணங்களால் சிரமப்பட நேரிடும். வக்ர நிவர்த்தி ஆகும் வரை வேலை தொழிலில் சில சிரமங்கள் உண்டு. 10ஆம் அதிபதி குரு லக்னத்தில் இருப்பதால் சொந்த தொழில் ஆசை உண்டு. தொழில்காரகன் சனி 10ஆம் இடத்தில் வக்ரமாகி இருப்பதால் நவம்பர் வரை சொந்த தொழில் ஆலோசனையை கைவிட்டு நவம்பருக்கு பின் சொந்த தொழில் செய்யலாம்.
11ஆம் அதிபதி 4இல் இருப்பதால் ரியல் எஸ்டேட் வகையில் லாபம் உண்டு. கமிஷன் லாபம் கிட்டும். வீடு, தோட்டம், மனை விற்பனையில் கணிசமான லாபம் கிடைக்க அதற்கான முயற்சிகளில் இறங்குவீர்கள். 12ஆம் அதிபதி 2இல் இருப்பதால் குடும்ப சந்தோஷம் சார்ந்த செலவுகள் அதிகம் உண்டு. குடும்பத்துடன் காரில் சுற்றுலா செல்வீர்கள். விரயம் இருந்தாலும் அது குடும்பத்திற்காகவே இருக்கும். கவர்ச்சியாக பேசுவீர்கள். முக அழகு கூடும். ஆடம்பர செலவு உண்டு. இந்த மாதம் 7ஆம் இடம் குரு பார்வை பெற்று கணவன் மனைவி இணக்கமாவீர்கள். சண்டை சமாதானம் ஆகும். மனைவியே வலிய வந்து பேசுவார். தினசரி பணவரவு உண்டு. தொழில் வேலையை பொறுத்தமட்டில் கிரகங்கள் சற்று சிரமப்படுத்தும். அது நவம்பரில் சரியாகும். மிதுன ராசி மிதுன லக்ன அன்பர்கள் எல்லா விதமான அருளும் பொருளும் பெற்றிட எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.